வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் ஹாலிவுட் நடிகரான JHONNY DEPP அவருடைய ஜாதகத்தை புதிய வடிவில், புதிய சிந்தனையில், கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். பார்வையாளர்களின் வசதிக்காக ஜாதக வடிவமைப்பில் சில மாற்றங்களை செய்திருக்கேன். JHONNY DEPP இவர் பிறந்திருக்கிறது 9 ஜூன் 1963. பிறந்த நேரம் காலை 8:44 AM. ஓவன்ஸ்போரோவில் பிறந்திருக்காரு, கென்டக்கியில், அமெரிக்காவில். ஐநம்சா கேபி. சுக்கிர மகாதசை இருப்பு 9 வருடங்கள் 3 மாதங்கள் 9 நாட்கள். ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்கினப்பாக கடகராசியில் 19 டிகிரி 6 நிமிடங்கள் 15 வினாடிகள். ராகுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்புலையும் அமையுது. லக்னாதிபதியாகவும் லக்னா சப்லாடாகவும் சந்திரன் வருவதை அடிப்படையாக வைத்து ஜாதகர் பொலிவான தோற்றம் கொண்டவர் என்பதை வரையறை செய்ய முடியும். சந்திரனே 1, 4, 7, 10 ஆகிய முக்கிய பாவமுனைகளுக்கு சப்லாடாக வராரு. லக்னாதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் ஜாதகருக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியவர். இவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய டிகிரி அமைப்பை அடிப்படையாக வைத்து மண்டல உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். இரண்டாம் பாவாதிபதியான சூரியன் சனியுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சொந்த சப்லையும் இருக்கார். லக்னாதிபதியான சந்திரன் குருவுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்லையும் இருக்கார். பத்தாம் அதிபதியான செவ்வாய் சூரியனுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்லையும் இருக்கார். புதன் கேதுவுடைய மண்டலத்திலையும் ராகுவுடைய சப்லையும் இருக்கார். ஒன்பதாம் அதிபதியான குரு குருவுடைய சொந்த மண்டலத்திலையும் சனியுடைய சப்லையும் இருக்கார். சினிமாவுக்கு அடிப்படை கிரகமான சுக்கிரன் கேதுவுடைய மண்டலத்திலையும் புதனுடைய சப்லையும் இருக்கார். கலத்திர ஸ்தானாதிபதியான சனி ஏழாவது பாவத்தில் புதனுடைய மண்டலத்திலையும் புதனுடைய சப்லையும் இருக்கார். ராகு கேதுக்கள் புதனுடைய மண்டலத்திலையும் ராகுவுடைய சப்லையும் இருக்காங்க. நவ கிரகங்களும் மண்டலம் வாயிலாக குறிகாட்டக்கூடிய பாவ குறிகாட்டிகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் 7, 8 பாவங்களை மண்டலம் மற்றும் சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. லக்னாதிபதியான சந்திரன் 6, 9 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 3, 10 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. பத்தாவது பாவாதிபதியான செவ்வாய் 1, 2, 5, 11 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 7, 8 பாவங்களை சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. 3, 12 ஆகிய பாவங்களுக்கு அதிபதியான புதன் ஆறாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 3, 10, 12 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. பாக்கியாதிபதியான குரு ஒன்பதாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 3, 10 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிரன் 4, 6, 10 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஆறாவது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. கலத்திரஸ்தானத்தையும் எட்டாவது பாவத்தையும் ஆளக்கூடிய சனி 3, 10 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் ஆறாவது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. ராகு 3, 10, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. கேது 3, 6, 10, 9 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 3, 10, 12 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. இவருடைய பாவமுனைகளை ஆளக்கூடிய சப்லாடுகளை சுருக்கமாக பார்ப்போம். லக்னாதிபதியான சந்திரன் 1, 4, 7, 10 பாவங்களுக்கு சப்லாடாக வராரு. சந்திரன் ஆறாவது பாவத்தில் மறைந்திருந்தாலும் சந்திரன் மண்டலம் வாயிலாக 6, 9 பாவங்களையும் சப்லாடு வாயிலாக 3, 10 பாவங்களையும் குறிகாட்டுறாரு. 1, 4, 7, 10 ஆகிய கேந்திர முனைகளுக்கு சந்திரன் சப்லாடா வந்து சந்திரன் முன்னேற்றம் தரக்கூடிய 3, 6, 9, 10 பாவங்களை குறிகாட்டுறாரு. 3, 6, 10 ஆகிய உபஜயஸ்தானங்கள் 100% வெற்றி வாய்ப்பை தரக்கூடியவை. பாக்கியாதிபதியான குரு 2, 8 ஆகிய பாவமுனைகளுக்கு சப்லாடா வராரு. குரு முன்னேற்றம் தரக்கூடிய 3, 10 ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்கிறாரு. 3, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகள் பொருளாதார முன்னேற்றத்திற்கு சிறந்த குறிகாட்டிகள். 3, 9 ஆகிய பாவமுனைகளுக்கு ராகு சப்லாடா வராரு. ராகு 12வது பாவத்தில் இருந்தாலும் கூட 3, 10, 12 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் சப்லாடு வாயிலாகவும் பலமாக குறிகாட்டுறாரு. JHONNY DEPP அவருடைய ஜாதகத்தில் 3, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகள் வலுத்திருப்பதை காண முடியும். சினிமா, கலை, பொழுதுபோக்கு துறைக்கு முக்கிய கிரகமாக விளங்கக்கூடிய சுக்கிரன் 5, 11 ஆகிய பாவமுனைகளுக்கு சப்லாடா வராரு. ஐந்தாவது பாவ சப்லாடா சுக்கிரன் அமைவது சிறப்பு. கடக லக்கின ஜாதகருக்கு லாபாதிபதியான சுக்கிரன் 4, 6, 10 பாவங்களை பலமாக குறிகாட்டுறாரு. சுக்கிரனுடைய 6, 10 குறிகாட்டிகள் இவர் திரைத்துறையில், கலைத்துறையில் கோலோச்சி இருப்பதை குறிக்குது. ராஜயோகாதிபதியான செவ்வாய் 6, 12 பாவங்களுக்கு சப்லாடா வராரு. இவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை விம்சோத்திரி தசாபுத்தி அமைப்பில் பொருத்தி பார்ப்போம். JHONNY DEPP அவர்கள் 1987களில் டீன் ஐடல் எனும் தொலைக்காட்சி ஷோவில் அறிமுகமாகறாரு. சந்திர தசையில் சுக்கிர புத்தியில். இது ஒரு அமெரிக்க ரியாலிட்டி ஷோ. லக்னாதிபதியான சந்திரனுடைய தசையில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. சந்திரன் இவருடைய முக்கிய பாவமுனைகளான 1, 4, 7, 10 பாவமுனைகளுக்கு சப்லாடா அமைவதை முன்பே பார்த்தோம். சந்திரன் 3, 6, 9, 10 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. 3 தொலைக்காட்சியை குறிக்கும். 3, 6, 10 அதில் இவருக்கு கிடைக்கக்கூடிய தொழில் வாய்ப்பை குறிக்கும். தொலைக்காட்சி, ஊடகம் இவற்றுக்கு மூணாவது பாவமே அடிப்படையான பாவம். சுக்கிர புத்தியில் வாய்ப்பு கிடைக்குது. சுக்கிரன் 6, 10 பாவங்களை பலமாக தொடர்பு கொள்வதை காண முடியும். ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாரான JHONNY DEPP 1990, 1994, 1999களில் ஹாலிவுட் சினிமாவில் நல்ல முன்னேற்றம் அடைந்தார். செவ்வாய் தசையில் நல்ல முன்னேற்றம் இவருக்கு ஏற்பட்டது. கடகலக்னத்திற்கு செவ்வாய் 5வது பாவத்தையும் 10வது பாவத்தையும் ஆளக்கூடிய ராஜ யோகாதிபதி. செவ்வாய் இவருடைய ஜாதகத்தில் லக்னம் 2, 5, 11 பாவங்களை தொடர்பு கொள்வதை காண முடியும். கலைத்துறைக்கு தலைமை பாவமான 5வது பாவம் லக்ன பாவத்தோடையும் 2வது பாவத்தோடையும் லாபஸ்தானமான 11வது பாவத்தோடையும் தொடர்பு கொள்வது இவருக்கு நல்ல முன்னேற்றத்தை திரைத்துறையில் ஏற்படுத்தியது. ஜானி டெப் அவர்கள் 2003 வெளிவந்த பிரேட்ஸ் ஆஃப் the Caribbean எனும் திரைப்படம் வாயிலாக சூப்பர் ஸ்டாராக அந்தஸ்து பெற்றார். ராகு மகாதச சனி புத்தியில் தசா நடத்தக்கூடிய ராகு 3, 10 பாவங்களை பலமாக குறிகாட்டுவதை காண முடியும். புத்திநாதனாக செயல்படக்கூடிய சனி 3, 6, 10 ஆகிய உபஜயஸ்தானங்களை குறிகாட்டுறாரு. 3, 6, 10 ஆகிய உபஜயஸ்தானங்கள் 100% ஜாதகரை முன்னேற்ற பாதைக்கு இட்டு செல்லும். தமிழ் திரையுலக சூப்பர் ஸ்டாரான ரஜினியும் ராகு மகாதசையில் தான் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றார். ஜானி டெப் அவர்களுக்கு 2003, 2004, 2005, 2006, 2007களில் அசுர வளர்ச்சி ஏற்பட்டது. ராகுதசா புதன் புத்தி, ராகுதசா கேது புத்தி, ராகுதசா சுக்கிர புத்திகளில் தசாநாதனாக செயல்படக்கூடிய ராகு 3, 10, 12 பாவங்களை பலமாக தொடர்பு கொள்கிறாரு. புத்திநாதனாக செயல்படக்கூடிய புதன் 3, 6, 10 ஆகிய உபஜயஸ்தானங்களை பலமாக தொடர்பு கொள்கிறாரு. மற்றொரு புத்திநாதனாக செயல்படக்கூடிய கேது 3, 6, 10 ஆகிய பாவங்களை பலமாக தொடர்பு கொள்வதை காண முடியும். மற்றொரு புத்திநாதனாக செயல்படக்கூடிய சுக்கிரன் லாபாதிபதியாகி 6, 10 ஆகிய பாவங்களை பலமாக குறிகாட்டுறாரு. 6, 10, 11 பாவ குறிகாட்டிகள் ஜாதகருக்கு வெற்றி வாய்ப்பை பலப்படுத்தும். ஜானி டெப் அவர்களின் முன்னாள் மனைவியும் காதலியுமான ஆம்பர் ஹெர்ட் இவர் மேலே மே 2016ஆம் ஆண்டு டிஃபேமேஷன் கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. குரு தசை சனி புத்தியில் தசா நடத்தக்கூடிய குரு 6, 9க்கு அதிபதியாகி சொந்த மண்டலம் ஏறி இருப்பதை காண முடியும். 6வது பாவம் லிட்டிகேஷன் கோர்ட் கேசஸை குறிக்கும். தசாநாதன் குரு 9வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 3, 10 ஆகிய பாவங்களை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. புத்திநாதனாக செயல்படக்கூடிய சனி 7வது பாவத்துக்கு அதிபதியாவதோடு 8வது பாவத்துக்கும் அதிபதியாகிறாரு. சனி 3, 6, 10 பாவங்களை பலமாக குறிகாட்டுறாரு. இதன் காரணமாகவே இவருக்கு சனி புத்தியில் மனைவியால் தொந்தரவு ஏற்படுது. தசா புத்தி இரண்டிலுமே 6வது பாவம் வலுப்பெறுவதை காண முடியும். 2022ஆம் ஆண்டு இவருக்கு டிஃபேமேஷன் கேஸில் ஜானி டெப் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. குரு தசையில் சுக்கிர புத்தியில் தசாநாதனாக செயல்படக்கூடிய குரு ஆறாம் இடத்துக்கு அதிபதியாவதோடு பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகிறாரு. குரு 3 9 10 பாவங்களை குறிக்காட்டுறாரு. 3 9 10 பாவங்கள் ஜாதகருக்கு சாதகமாக தீர்ப்பு அமைவதை குறிக்கும். புத்திநாதனாக செயல்படக்கூடிய சுக்கிரன் 6 10 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. 6 10 பாவ காம்பினேஷன் இவருக்கு வெற்றி வாய்ப்பை தந்தது. ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாரான ஜானி டெப் நடிக்கும் எபினேசர் எ கிறிஸ்மஸ் கேரல் எனும் படம் வெளியாக உள்ளது. நவம்பர் மாதம் 2026 இந்த படம் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையே வெளியாக உள்ளது. ஜானி டெப் அவர்களுக்கு படம் வெளியாகும் காலகட்டத்தில் குரு தசையில் செவ்வாய் புத்தி நடக்கும். தசாநாதன் குரு 6 9க்கு அதிபதியாகி 3 9 10 பாவங்களை பலமாக குறிகாட்டுறாரு. 3 9 10 பாவ குறிகாட்டிகள் திரைப்பட வெற்றிக்கு ஏற்ற பாவ குறிகாட்டிகள். புத்திநாதனாக செயல்படும் செவ்வாய் கடக லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதியாகி லக்ன பாவத்தோடு 2 5 11 பாவங்களை மண்டலம் வாயிலா பலமாக குறிகாட்டுறாரு. ஜானி டெப் அவர்களுக்கு வர இருக்கிற திரைப்படம் அதிக வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மற்றொரு ஜோதிட காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.